சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி PF பணம் சென்னை, செங்கல்பட்டு, வேலூர், திருவண்ணாமலை ஆகிய 10 மாவட்டங்களுக்கு 28ஆம் தேதி குட் நியூஸ். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வைப்பு நிதி உங்கள் அருகில் என்ற தலைப்பில் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் குறைதீர்க்கும் முகாமினை நடத்தி வருகிறது. அந்த வகையில் வருகிற 28ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 5:45 மணி வரை குறைதீர்க்கும் முகாம் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் ஆகிய 10 இடங்களில் நடைபெற உள்ளது. வருங்கால வைப்பு நிதி கமிஷனர் MH Warsi வெளியிட்டுள்ள அறிவிப்பில் கூறியிருப்பதாவது: வைப்பு நிதி உங்கள் அருகில் என்ற தலைப்பில் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் குறைதீர்க்கும் முகாமினை நடத்தி வருகிறது. அந்த வகையில் வருகிற 28ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 5:45 மணி வரை குறைதீர்க்கும் முகாம் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் ஆகிய 10 இடங்களில் நடைபெற உள்ளது. சென்னை மாவட்டத்தில் தேனாம்பேட்டையில் உள்ள நீதிபதி பஷீர் அகமது மகளிர் கல்லூரியிலும், திருவள்ளூர் மாவட்டத்தில் வெள்ளானூரில் உள்ள செலிபிரிட்டி ஃபேஷன்ஸ் நிறுவனத்திலும், செங்கல்பட்டு மாவட்டத்தில் மேல்மருவத்தூரில் உள்ள Melmaruvathur Adiparasakthi Institute of Medical Science மற்றும் ஆராய்ச்சி மையத்திலும், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சுங்குவார் சத்திரத்தில் உள்ள ராஜராஜேஸ்வரி மகாலிலும் முகாம் நடக்கிறது. அதேபோல் இந்த முகாம்களில் நிறுவன முதலாளிகள் ஒப்பந்ததாரர்களுக்கான ஆன்லைன் சேவைகள் பற்றிய செயல்முறைகளை அதிகாரிகள் விளக்குவார்கள். மேலும் தொழிலாளர்களுக்கான ஆன்லைன் சேவைகள் பற்றியும் EPFO அதிகாரிகள் விளக்குவார்கள். மேலும் EPF விலக்கு அளிக்கப்பட்ட நிறுவனங்களுடனான கலந்துரையாடல் நடைபெறும். மேலும் வைப்பு நிதி அலுவலகத்தின் புதிய முயற்சிகள், சீர்திருத்தங்கள் பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம். அதேபோல் PF கணக்கு வைத்துள்ள உறுப்பினர்கள், ஓய்வூதியம் பெறுவோர் மற்றும் நிறுவன முதலாளிகளிடம் இருந்து வரும் குறைகளை நிவர்த்தி செய்யப்படும். ஓய்வூதியதாரர்களுக்கு மின்னணு வாழ்க்கை சான்றிதழ்களை சமர்ப்பித்தல், இ-நாமினேஷன் தாக்கல் செய்தல் மற்றும் ஒப்பந்ததாரர்களின் விவரங்களை பதிவேற்றம் செய்தல் உள்ளிட்ட சேவைகளும் உடனே மேற்கொள்ளப்படும். PF பணம் தொடர்பான புகார்கள் குறித்து குறைதீர்க்கும் முகாமில் மனு கொடுத்தால் உடனடியாக நிவர்த்தி செய்யப்படும். எனவே சென்னை மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் முகாமில் பங்கேற்று பயன்பெறலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.